புதன் அப்படிங்கிற கிரகம் ஒரு ராசியினுடைய விளிம்புகளில் இருந்தால், அல்லது அந்த புதன் இருக்கக்கூடிய ராசியில் உள்ள ஏதாவது ஒரு கிரகம் விளிம்பு நிலையை அடையக்கூடிய காலத்தில் இருந்தால், அல்லது புதனுடன் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கிரகம் பரிவர்த்தனை பெறக்கூடிய, அதுவும் குறிப்பாக நாளையோ நாளை மறுநாளோ பரிவர்த்தனை பெறக்கூடிய அளவில் அந்த ஜாதகத்தில் கிரக நிலைகள் இருந்தால், அந்த காலத்தில் மிகப்பெரிய நீரினால் ஏற்படக்கூடிய ஆபத்து நிகழ்கிறது. ஒருவேளை இது ஜாதகமாக இருந்தால் அந்த குடும்பத்தில் நீரினால் இறந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள்.
அன்று வியாழக்கிழமை. முருகனுக்கு கோவையில் இருந்து பத்து மணிக்கு வரும் தேவர் பஸ்ஸில் அப்பா கொடுத்துவிட்ட சில பொருட்களை அப்பா கடிதத்தில் எழுதி உள்ளபடி கொடுக்க வேண்டியவர்களிடம் கொடுத்துவிட்டு சாயங்காலம் அருகில் உள்ள பரளி கெத்தை என்னும் ஊர்களுக்கு நண்பர்களை பார்க்க செல்ல வேண்டும். இருபது வயதை நெருங்கும் முருகனுக்கு ஒரு தம்பி நடராஜ் மற்றும் மூன்று தங்கைகள் விஜி, லட்சு, சுசி. அடுத்த இரண்டு மணி பஸ் வருவதற்குள் அப்பாவிற்கு தனக்கு என்ன கொண்டு வர வேண்டும் என்றும் மேலும் மற்ற விஷயங்கள் பற்றி ஒரு கடிதம் எழுதி பஸ் கண்டக்டரிடம் கொடுத்து விட வேண்டும். மேட்டுப்பாளையம் சண்முகம் ஸ்டுடியோ மாமா போட்டோவோடு கடிதமும் கொடுத்து இருக்கிறார், அதுவும் கொடுக்க வேண்டும். அப்பா காத்திருப்பார். நாளை தானும் இங்கு வருவதாக வேறு சொல்லியிருக்கிறார். வீட்டை பூட்டிவிட்டு சாவியை வீட்டில் இருந்து இரண்டு வீடுகள் தள்ளி இருக்கும் கோமதி அக்கா வீட்டில் கொடுத்துவிட்டு கிளம்பணும். கோமதி அக்காவிற்கு ஒரு பையன், அவனுக்கு அப்பா இல்லை. பில்லூர் அணை இயற்கை எழில் கொஞ்சும் ஊர். மார்கழி மாதங்களில் புல் தரையின் மீது இருக்கும் பனித்துளியில்தான் சூரியன் விடியும். இயற்கை அன்னை அனைவரையும் வாரி தன் மடியில் வைத்துக் கொள்வாள். நீர் மின் உற்பத்தி நிலையம் அது. இங்கு பணிபுரியும் ஊழியர்கள் தங்குவதற்காக அணையில் இருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தூரத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருந்தது. காலையில் வீடுகளில் என்னதான் குளியல் அறை இருந்த போதிலும் அணையில் இருந்து எட்டு மணிக்கு தண்ணீர் திறந்து விடுவதற்கான அறிவிப்பாக அபாய சங்கு ஊதுவதற்குள் ஆற்றில் குதித்து விளையாடி மீன் பிடித்து பாறையின் மீது அமர்ந்து சூரிய ஒளியில் காய்ந்து பின்னர் வீட்டிற்கு வந்து ஒரு குளியல் போட்டால் நன்றாக இருக்கும். இது தினமுமே நடக்கும்.
பள்ளிக்கூட விடுமுறைகளில் பெண்கள் பூ கட்டி பழகுவார்கள். வீட்டு கலைப்பொருட்கள் செய்ய தானாக உந்தப்படுவார்கள். சிறிய குழந்தைகள் வெளியே சென்று விளையாடி திரும்புவர். வாலிப வயது ஆண்கள் காட்டிற்கு சென்று கவக்குச்சி மற்றும் மரங்களை கொண்டு வந்து உடற்பயிற்சி செய்வார்கள். காடுகளில் இருந்து இலந்தை மற்றும் சுருக்கி பழம் கொண்டு வருவார்கள். தலைக்கு குளிக்கும் அரப்பும் பூந்தி கொட்டையும் கூட. மாடுகள் மேய்வதற்கு கயிற்றை அவிழ்த்தால் போதும், அதுவே சென்று அதற்கான உணவை பசுமையாக மேய்ந்துவிட்டு மீண்டும் வானம் இருட்டும் நேரத்திற்கு முன்பாக தன் வீட்டிற்கு தானாக திரும்பும். ஆலமரம் ஊருக்குள் எப்படியும் ஐந்தாவது இருக்கும். கோவிலில் மட்டுமே ஐந்தாறு தென்னை மரங்கள். மற்றபடி வீட்டுக்கு வீடு மா, பலா, வாழை, கொய்யா, கருவேப்பிலை, முருங்கை, எலுமிச்சை, மேரக்காய் கொடி, பாவக்காய் கொடி, அவரை, பூவரச மரம், முல்லை, குண்டு மல்லி, ரோஜா இப்படியாக அனைத்தும் அவரவர் வீடுகளில் பயிரிடப்பட்டு அறுவடை சிறியதாக இருந்தாலும் அக்கம் பக்கம் என்று பகிர்ந்து கொள்வார்கள். பாரதி கண்ட கனவு ஊர் அது. பலதரப்பட்ட மக்கள் வேற்றுமை என்பதே இல்லாமல் ஒன்றாக வாழ்ந்த ஊர். தாய் தந்தை வயதை ஒத்த அனைவரையுமே அத்தை மாமா என்றுதான் கூப்பிட வேண்டும். அப்படித்தான் சொல்லி வளர்க்கப்பட்டனர் சிறுவர் சிறுமியர். செல்வ செழிப்போடு செலவே இல்லாத ஊர். விநாயகர் மற்றும் ஊரை காக்கும் காவல் தெய்வம் என்று இரண்டு கோயில்கள், ஒரு மசூதி, ஒரு தேவாலயம், ஒரு மருத்துவமனை, ஒரு காவல் நிலையம், ஒரு பள்ளிக்கூடம். இப்படித்தான். ஆனால் யாருக்கும் உடம்புக்கு சரியில்லாமல் மருத்துவமனைக்கு போனதாக பார்த்து இருக்க முடியாது. குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை என்றால் எட்டடி பாய்தான் ஓதுவார், சரியாகிவிடும். ஆகாஷவாணி செய்திகள் வாசிப்பது என்று கனத்த மௌனத்தை உடைத்துக்கொண்டு ஒலிக்கும் குரலுடன் தொடங்கும் வானொலி செய்திகளை கேட்டு வளர்ந்தவர்களுக்கு அந்த இனிமையான கவலை இல்லாத சுகமான பள்ளி நாட்கள் மனத்தில் அழகான அழிக்க முடியாத நினைவுகள், பொற்காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். பில்லூர் அணையில் வேலை பார்க்கும் ஊழியர்கள் வேலை நிமித்தமாக அருகில் இருக்கும் பரளி, கெத்தை, மேல் மஞ்சூர், குந்தா, அப்பர் பவானி, மேல் குந்தா, பர்சன்ஸ் வேலி இப்படியாக சில சமயங்களில் இடமாற்றம் பெற்று செல்வார்கள். அப்பா முன்பு இருந்தே இதே பில்லூர்தான். மேட்டுப்பாளையத்தில் இருந்து கொண்டு வந்து திரையிடப்படும் திரைப்படம் மட்டுமே அங்குள்ள ஊர்களில் அடுத்தடுத்த நாட்களில் திரையிடப்படும். வருடா வருடம் பள்ளிக்கூட ஆண்டு விழாவை தொடர்ந்து காரமடை ரங்கநாதர் தேர் திருவிழா முடிந்தவுடன் இங்கு உள்ள அம்மன் கோவில் சாட்டும் விழா விமரிசையாக நடக்கும். இறைவன் முருகனைப் போல இந்த முருகனும் அழகுதான்.